வாசிங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உபாகமம் இரண்டு ஏழு.
தேவனாகி உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார்.
கை கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய்
இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார்.
நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷம் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார்,
இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார்.
குறைவுபடவில்லை.
பாருங்கள், இங்கே ஒரு அருமையான வசனத்தை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை அவன் ஆண்டவர் வழி நடத்தி கொண்டு வந்ததை குறித்து மோசே இங்கே சொல்லுகின்றார். பாருங்கள், நம்ம எல்லாருக்கும் தெரியும், யோசேப்பு எகிப்துக்கு போனான். எகிப்திலே சிறையாக விற்கப்பட்டான். அங்கே அவன் உயர்த்தப்பட்டான். உயர்த்தப்பட்ட பின்பு தன்னுடைய தகப்பன், தன்னுடைய தாய், தன்னுடைய சகோதரர்கள் ஆகிய எழுபது பேரை எகிப்துக்கு கூட்டிக் கொண்டு போனான். அல்லேலூயா. நமக்கு தெரிந்திருக்கிறபடி எகிப்தின் செல்வத்தை அவர்கள் அனுபவிக்கும்படி, எகிப்தினுடைய நன்மையை அவர்கள் புசிக்கும்படி தேவன் அவர்களை அங்கே கொண்டு போனார். ஆனால் அங்கே நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே எகிப்திலே நானூறு வருடங்கள் அவர்கள் கடுமையான உபத்திரவங்களை அனுபவித்தார்கள். அல்லேலூயா. நமக்கு தெரிந்திருக்கிறபடி ஆமென், கர்த்தருடைய தாசனாகிய யோசேப்பு ஆமென் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பின்பதாக யோசேப்பை அறியாத ஒரு புதிய ராஜா தோன்றினான் என்று நாம் வேதாகமத்திலே படிக்கிறோம். ஆமென். யாத்திராகமத்தின் புஸ்தகம் அதனுடைய ஆமென் முதலாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசிக்கலாம். எட்டு ஒன்பது.
யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்திலே தோன்றினான்.
யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான்.
அவன் தன் ஜனங்களை நோக்கி,
அவன் தன் ஜனங்களை நோக்கி,
இஸ்ரவேல் புத்- இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள்
இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மில் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாயிருக்கிறார்கள்.
நம்மில் ஏராளமானோர் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருக
அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடு கூடி
யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடு நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கு
யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கு
நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண
நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்று சொன்னதாக நாம் இங்கே வாசிக்கின்றோம். பாருங்கள், எனக்கு அன்பானவர்களே, எகிப்துக்கு போன இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே அடிமைகளாக இருந்தார்கள். அங்கே யோசேப்பின் காலகட்டத்திற்கு பின்பதாக வந்த ராஜா அவர்களை ஒடுக்கினான். அவர்கள் ஆமென், கொடுமையாய் வேலை வாங்கப்பட்டார்கள், அடிமையாக்கப்பட்டிருந்தார்கள். நாம் அறிந்திருக்கிறபடி ஒரு அடிமை என்பவன் எவ்வளவு கொடுமையாய் நடத்தப்படுவான் என்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய தேசத்திலே அடிமைகளாக்கப்பட்டவர்களாக ஆமென் அவர்கள் இருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் பெருமூச்சு விட்டார்கள். ஆண்டவர் எங்களை விடுவிப்பாரா? ஆமென், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் எங்களை கொண்டு போய் சேர்ப்பாரா? அந்த பாலும் தேனும் ஓடுகிற எங்கள் முற்பிதாக்கள் நடந்து வந்த, எங்கள் முற்பிதாக்கள் ஆராதித்த தேவனை நாங்கள் விடுதலையோடு சுகத்தோடு ஆராதிக்க முடியுமா என்று இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்கள். அல்லேலூயா. அவர்கள் எதிர்பார்ப்பு காலங்கள் கடந்து கொண்டிருந்தது. அவர்கள் நினைத்தார்கள், இன்று எங்களுக்கு விடுதலை கிடைக்கும், இன்று நாங்கள் எங்களுடைய தாய் நாட்டுக்கு திரும்புவோம், இன்று நாங்கள் எங்கள் முற்பிதாக்களுக்கு தேவன் கொடுத்த அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்வோம் என்று அவர்கள் நம்பினார்கள். அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆனால் எதிர்பார்ப்புகள் கூடிக்கொண்டே போனதே தவிர ஆமென் நிறைவேறவில்லை. அல்லேலூயா. காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். ஆண்டவர் ஆபிரகாமோடு சொன்னார், உன்னுடைய சந்ததியார் தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்தில் நானூறு வருடங்கள் அவன் அவர்கள் உபத்திரவப்படுவார்கள், பின்பு அவர்களை நான் விடுதலையாக்கி இந்த தேசத்துக்கு கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணி இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய நேரம் வந்தது.